Textiles Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், மிக்சிங் saree collection தான். ஸோ எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு saree இருக்கு. எல்லாமே ரேண்டமா ஒரே ஆஃபரா நம்ம கொடுக்க போறோம். இன்னைக்கு நம்ம கொடுக்குற சாரியோட ரேட்டு பார்த்துட்டே இருங்க, நான் சொல்றேன். இப்போ நீங்க பார்க்குறது அழகான ஒரு ஃபேன்சி saree, ரோசா பார்டர்ல சேம் டிசைன் சேம் கலர். அழகா ஆஹ் நிறைய டைம் பார்த்துருக்கோம். அழகான ரெண்டு குருவிகள் இருக்கு. அழகான இந்த saree super offer பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங். சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா அழகான light lemon yellow with green colour, same colour same design. சூப்பரா இருக்கும் சாரி. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட rate three double nine plus shipping. Super சாரிங்க. அழகான ஒரு pink, light and pink and dark பிங்க்ல செமையான பிக் பார்டர்ல அழகா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் சாரி. இன்னைக்கு மிக்சிங் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒன் டே ஆஃபரா த்ரீ டபுள் நைன் மட்டும் தான் பிளஸ் ஷிப்பிங். அடுத்தது நான் பார்க்கறது சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல பிங்க் கலர் பார்டருங்க. ரொம்ப அழகான இந்த saree சூப்பரான ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது சிக்ஸ் ஃபிஃப்டி சாரியை த்ரீ டபுள் நைன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் பிளஸ் ஷிப்பிங்கோட சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த சாரியை ஃபோர் நைன்டி நைன் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான் பிளஸ் ஷிப்பிங்கோட. சூப்பரா இருக்கு சாரி பாருங்க. அழகான ஒரு கம்பி ஜரியில ஃபேன்சி saree, ரொம்ப ரொம்ப அழகு. கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா தெரியும். சேம் வியூ தெரியுறதே தான். இதோட பல்லு டிசைன், இதோட பிளவுஸ் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். சூப்பர் கலருங்க, செம்மையா இருக்கு கலர். சூப்பரான ஒரு ஆலிவ் கிரீன்ல bottle green border, full zari, full silver ஜரியில fancy saree. So ஐநூத்தொம்பது அறுநூத்தொம்பதான இந்த சாரியை ஃபோர் டபுள் நைன் ஆஃபர் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. நீங்க பார்க்கும்போதே தெரியும் என்ன அழகா இருக்கு. சூப்பர் கலருங்க. லைட் கலர்ல நல்ல ஒரு கிரீன் கலர், பாசிபெரி டார்க் கிரீன் கலர்ல பார்டர், நல்ல ஃபிளவர் போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. பிரீமியம் saree super ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு one day three double nine plus ஷிப்பிங்கோட. அழகான கிரே கலர்ல ஃபிளவர் டிசைன், பார்டர் பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல செமையா இருக்குங்க. ரொம்ப ஃபேன்சியா பிரீமியம் சாரீங்க. சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா ஆறரை மீட்டர் தாராளமா வந்துடும். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட rate only three double nine மட்டும்தான். சூப்பர் கலருங்க. அழகான ஒரு இக்கத் டிசைன்ல ரொம்ப ரொம்ப அழகு சாரி. சாரி சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். த்ரீ டபுள் நைன்ல இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் போயிட்டு இருக்கு. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. லைட் லெமன் எல்லோ மாதிரியான கலர்ல பிரவுன் ஷேடு, கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த சாரியில வேர் பண்ணும்போது ரொம்ப ஃபேன்சியா நீட்டா இருக்குங்க. சாரியோட டிசைன் இதாங்க. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குல்ல. இந்த சாரி சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒன் டே பாத்தீங்கன்னா three double nine plus shipping.
சூப்பர் கலருங்க. அழகான ஒரு சீ கிரீன்ல பாட்டில் கிரீன் மிக்சிங் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சிக்ஸாக் டிசைன்ல சாரியோட வீவு தாங்க. செமையா இருக்குங்க சாரி. சூப்பரான ஃபேன்சி சாரி. பிளவுஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. சாரி பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி அனுப்பி பண்ணிக்கலாம். அடுத்த கலர் சூப்பர் கலருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர், சிந்தாமணி ப்ளூ கலர்ல ஆரஞ்சு கலர்ல ஃபிளவர் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலா பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கம்பி ஜரியில ஃபேன்சி சாரி. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் த்ரீ டபுள் நைன். அப்புறம் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாரியில உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். சாரி ரேட்டு த்ரீ டபுள் நைன் வந்து சூப்பர் கலருங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் எப்பவுமே இது நல்ல ஒரு கலருங்க, எவர் கிரீன் மாதிரி. இந்த கலர் மட்டும் நல்லா போயிட்டே இருக்கும், நம்ம கிட்ட ஸ்டாக்கே இருக்காது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி ரேட்டு த்ரீ டபுள் நைன். Colour சூப்பரா இருக்குங்க. Same colour same design. So பார்க்கும்போதே தெரியும் என்ன அழகா இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்குங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டி இந்த சாரி. நல்ல பிரீமியம் சாரி. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பர் ஆஃபர் பிரைஸுங்க, three double nine plus shipping. Super சாரிங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நம்ம எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா ஃபாஸ்டா எடுத்து வேர் பண்ணிட்டு போகலாம். சாரியோட வியூ தான். ஸோ பார்க்கும்போதே தெரியும் என்ன அழகா இருக்கு அப்படின்னு. சேம் கலர் சேம் டிசைன். சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங் வரும். சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஃபோன் பண்றதுல பிரயோஜனம் இல்லை. வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் போட்டுருங்க, மறந்துடாம. Thank you.